Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை கும்பிட்டு கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்திருந்தேன். நான் ஸோ அதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. மார்னிங் மூன்றே முக்காலுக்கே எழும்பிட்டேன். எழும்பி வீடு வாசல் எல்லாம் கூட்டிட்டு நிலைவாசலையுமே கழுவி விட்டுட்டேன். கழுவிட்டு போய் நானுமே குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து நிலைவாசல் காயும் வரைக்கும் பூஜை அறைக்குள்ள ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து கொண்டிருந்தேன். நான் மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரமே விளக்கேற்றி ஊதுபத்தியெல்லாம் கொளுத்துறது. ஸோ நேற்று வந்து ஈவினிங் ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தினபடியால் அந்த ஊதுபத்தி தணல் எல்லாமே கீழே விழுந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஈவினிங்கே இந்த வேலை எல்லாமே செய்து வைக்கணும்னு நினைக்கிறது, இருந்தாலுமே மறந்து போயிடுறது. ஸோ மார்னிங் தான் எழும்பி செய்கிறது. ஆனால் ஈவினிங் வந்து செய்து வச்சோம்னு சொல்லி சொன்னால் மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளேயே தீபம் ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கும். மார்னிங் எழும்பித்தான் இந்த வேலையெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நேரத்தோட வந்து எழும்பக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸோ நான் வந்து மூன்றே முக்காலுக்கு எழும்பினேன். எழும்பி ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து செய்து கொண்டிருந்தேன். இருந்தாலுமே நான் அஞ்சே காலுக்கு இடையில வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே நீட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நேற்று ஏற்றின திரி எல்லாத்தையுமே எடுத்து போத்தலுக்குள்ளே போட்டுட்டு புது திரி மாற்றிட்டேன். இந்த வேலையை செய்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வந்து ஈவினிங்கே வந்து இந்த வேலை எல்லாமே செய்து வச்சோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு வந்து இன்னுமே சுலபமாக இருக்கும். நானுமே சில நாட்களில் முதல் நாள் ஈவினிங்கே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இருந்தாலும் நான் அப்படி க்ளீன் பண்ணி வச்சா அடுத்த நாள் எழும்பி விளக்கு வைக்க இல்லாத மாதிரி போயிடும். ஸோ நான் நிறைய நாள் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். முதல் நாள் க்ளீன் பண்ணியிருக்கிறேன், அடுத்த நாள் வந்து விளக்கு ஏற்ற இல்லாமல் போயிடும். அதனால் வந்து நான் இப்போ முதல் நாள் க்ளீன் பண்ணுறதில்லை, மார்னிங்கே எழும்பி எல்லாமே க்ளீன் பண்ணி விளக்கு ஏற்றிடுவேன். எனக்கு வந்து பூஜை ரூம் நீட் பண்ணவும் கோலம் போடுறதுக்கு தான் டைம் எடுக்கும். ஸோ நான் வந்து பொறுமையாக வந்து ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து எல்லா வேலையுமே கரெக்டாக செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வழமையாக வீடியோ பார்க்குறாக்களுக்கு தெரியும் என்னோடய வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து மொபைல் ஸ்டாண்ட் வச்சு தான் இன்றைக்கு வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். வழமையாக வந்து இப்படி ஆட் பண்ண மாட்டேன். ஏனென்றால் நீட் பண்ணின பிறகு தான் நான் வீடியோ வந்து எடுப்பேன். பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி திரியெல்லாம் விளக்குகளுக்கு மாற்றிட்டு எண்ணெயுமே விளக்குகளுக்கு விட்டுட்டேன். ஸோ அதுக்கு பிறகு நிலைவாசல் காஞ்ச பிறகு நிலைவாசலில் கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கு வந்து சும்மா நார்மல் கோலம் தான் போட்டிருக்கிறேன்.
நானுமே யூடியூப் பார்த்துட்டு தான் கோலங்கள் போடுறேன். நான் கலர் கோலம் வந்து பார்க்க நல்ல அழகாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். நான் வந்து இந்த கலர் கோலம் போட இல்லை. ஏனென்றால் அஞ்சே காலுக்குள்ளே பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றணுமன்றத்துக்காக கலர் கோலத்தை வந்து இன்றைக்கு அவாய்ட் பண்ணிட்டு நிலைவாசலில் கோலமெல்லாம் போட்டு முடிய பூஜை அறையில் பூவுமே வச்சுட்டேன். ஸோ பூக்களை பொறுத்தவரையில் இங்கே பஞ்சம் இருக்காது. ஒவ்வொரு வீட்லேயுமே பூ மரங்கள் இருக்கிறபடியால் நாங்கள் வந்து பூக்கள் தேவையான அளவு பறித்து சாமி படங்களுக்கு வச்சிருவோம். இருந்தாலும் வைகாசி விசாகத்துக்கு ரோஜா பூவும் மல்லிகைப்பூவும் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து இங்கே வந்து இருக்காது, அதனால் கடையில் தான் அதை வாங்கணும். பூஜை அறையில் ஆஞ்சநேயர் படம் வாங்கி கொழுவிருக்கிறோம் புதுசாக. அதனால் அவரை துடைக்கிறதுக்காக தண்ணிக்குள்ளே மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ரோஸ் வாட்டர், ஜவ்வாது பவுடர் போட்டு அந்த தண்ணியில் வந்து ஆஞ்சநேயர் படத்தை துடைச்செடுக்கிறோம். ஜவ்வாது பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்து துடைக்கிற நேரம் சாமி படமுமே நல்ல வாசமாக இருக்கும். அதை விட பூஜை அறையுமே நல்ல வாசமாக இருக்கும். பூஜை அறையும் வீடும் வந்து நல்ல மனமாக இருக்கிற நேரம் தான் நாங்கள் வந்து தெய்வம் வந்து நிறைஞ்சிருக்கும் வந்து சொல்லி சொல்லுவினோம். ஸோ அதுக்கு வந்து பச்சை கற்பூரம் ஜவ்வாது எல்லாம் சேர்க்கிற நேரம் இன்னுமே பூஜை அறை வீடெல்லாம் நல்ல மனமாக இருக்கும். ஆஞ்சநேயர் படத்தை நல்லா துடைச்சி எடுத்த பிறகு அவருக்கு சந்தன பொட்டும் குங்குமமும் வச்சு விட்டுட்டேன். பூஜை அறைக்குள்ளே ஒரு ஆஞ்சநேயர் படம் கொழுவின மாதிரி நிலைவாசல்லையுமே ஒரு ஆஞ்சநேயர் படம் கொழுவி இருக்கிறோம். இது வந்து சின்ன படம், ஸ்டாண்டோட இருக்கிற மாதிரி வாங்கி கொழுவி இருக்கிறேன். அந்த படத்துக்குமே ம மஞ்சள் தண்ணியால் துடைச்சி சந்தனம் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். ஆஞ்சநேயர் படத்துக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்ட பிறகு நிலைவாசலுக்குமே பூவால் வந்து அலங்காரம் செய்துட்டேன். நிலைவாசலுக்கு பூவெல்லாம் வச்ச பிறகு தீபம் ஏற்றுறதுக்காக விளக்கையும் கொண்டு வந்து நிலைவாசலில் வச்சுட்டேன். ஸோ இப்பெல்லாம் நான் வந்து நிறைய விளக்குகள் வந்து ஏற்றுறேன். நான் நிலைவாசல்லையுமே நிறைய விளக்கு வந்து ஏற்றி கொண்டிருக்கிறேன். இதை விட இன்னுமே எனக்கு வந்து விளக்குகள் வந்து ஏற்றணுமென்றதான் விருப்பம். ஸோ போக போக வந்து விளக்குகள் வந்து ஏற்றுவேன். விளக்கு எரியிற வீடு வீணாக போகாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து விளக்கு ஏற்ற ஏற்ற எங்களோட வாழ்க்கையுமே வந்து நல்ல பிரகாசமாக இருக்கும்.
விளக்கு எல்லாமே கொண்டு வந்து நிலைவாசலில் வச்ச பிறகு உருளியும் வச்சு உருளிக்கு வந்து பூவுமே வச்சுட்டேன். உருளிக்குள்ளே தண்ணி விடுறது தான் எனக்கு பெரிய ஒரு டாஸ்க்கு. உருளியை வந்து வச்சுட்டு தண்ணி விடுற நேரம் வந்து தண்ணி கீழே சிந்திச்சேன்னு சொல்லி சொன்னால் கோலம் எல்லாமே அழிஞ்சிடும். ஸோ கோலம் அழியாத மாதிரி தண்ணி வந்து விட்டுறணும். நானும் அதே மாதிரி பொறுமையாக தண்ணியை ஊற்றி பூவுமே வச்சுட்டேன் உருளிக்கு. இன்றைக்கி நிலைவாசலில் ஒரு உருளி தான் வச்சேன்னா, ஏனென்றால் நிறைய உருளி வச்சு பூ போடுறதுக்கு பூ காணாது. ஸோ அதனால் ஒரு உருளிக்கே பூ எல்லாமே வச்சுட்டேன். ஸோ ஏர்லி மார்னிங் என்னப்படியால் பூ எதுவுமே ஒழுங்காக பூத்திருக்காது. இருந்தாலுமே இருக்கிற பூக்களை கொண்டு உருளியை வந்து அலங்கரிச்சிட்டேன். நிலைவாசலில் எல்லா வேலையும் முடித்த பிறகு பூஜை அறைக்குள்ளே போய் பிரம்ம முகூர்த்த தீபமுமே ஏற்றிட்டேன். மூன்றே முக்காலுக்கு எழும்பினபடியால் ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து இன்றைக்கு நான் அஞ்சே காலுக்கு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டேன். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்குரிய நாள் என்றபடியால் நாங்கள் இன்றைக்கு பூஜை அறையிலையும் நிலைவாசல்லையுமே ஆஞ்சநேயர் படம் கொழுவிட்டோம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கட்டி போடுறது இன்னுமே சிறந்தது. எங்களை வேண்டுதலை வச்சு கொண்டு ஆஞ்சநேயருக்கு ஏழு கிழமையோ ஒன்பது கிழமையோ வெற்றிலை மாலை கட்டி போடலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்களால் ஏழுமான வரைக்குமே வெற்றிலை மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு போடலாம். நான் இந்த கிழமை எந்த ஆயத்தமுமே செய்யாதபடியால் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட இல்லை. நெக்ஸ்ட் வீக்கில் இருந்து வெற்றிலை மாலையுமே கட்டி போட்டுருவேன். பூஜை அறையில் பிரம்மமுகூர்த்த தீபம் ஏற்றின பிறகு நிலைவாசல்லையுமே தீபம் எல்லாம் ஏற்றிட்டேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்து கொண்டு வராக்களுக்கு தெரியும், நான் நிலைவாசலில் இந்த விளக்கு தான் ஏற்றுறேன். நான் இப்போ இந்த விளக்கில் என்ன ஒரு நன்மை என்றால் இவ்வளவு காத்தடித்தாலுமே இந்த விளக்கு வந்து அணையாது. ஸோ நீங்கள் பார்க்குற நேரமே தெரியும் நான் விளக்கு ஏற்றுற நேரம் எவ்வளவு காற்றாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இது காற்றுக்கு அணையாத தீபமாக இருக்கும். விளக்கு ஏற்றுற நேரம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், காற்றுக்கு எரிய விடாது. இருந்தாலும் அதை மீறி சக்ஸஸாக ஏற்றி முடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து அணையா தீபமாக இருக்கும். ஸோ இந்த விளக்குக்கு மார்க்ஸ் கொடுக்குறதா இருந்தால் நான் பத்துக்கு பத்து மார்க்ஸ் கொடுப்பேன். அதுக்கு பிறகு நிலைவாசலில் உள்ள சுற்றி விளக்கு எல்லாத்துக்குமே தீபம் ஏற்றிட்டு நிலைவாசலில் தீபம் எல்லாம் ஏற்றி முடிய நிலைவாசலை பார்க்குற நேரம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், பிரகாசமாகவும் இருக்கும். அதுவும் அரை வெளிச்சத்தோட பார்க்குற நேரம் இன்னுமே நல்ல பிரகாசமாக இருக்கும். இப்படி பிரகாசமாக தீப ஒளியெல்லாம் பார்க்குற நேரம் எங்களுக்குள்ளேயே ஒரு நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். வீட்டிலையுமே பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும், அதோட தெய்வீக சக்தியுமே நிறைஞ்சிருக்கும். நிலைவாசலில் விளக்கு எல்லாம் ஏற்றி முடிய பூஜை அறையிலையுமே எல்லா விளக்குமே ஏற்றி விட்டேன். திங்கட்கிழமை வைகாசி விசாகம் முருகருக்குரிய நாள். ஸோ உங்களுக்கே தெரியும், நான் வந்து முருகருக்கு அபிஷேகம் செய்து கொண்டு வாரேன். திங்கட்கிழமை இன்னுமே ஸ்பெஷலாக பூஜை செய்யணும் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். முருகருக்கு வந்து வைகாசி விசாகத்துக்கு ஒன்பது நாட்கள் விரதம் இருக்கலாம். ஒன்பது நாட்கள் விரதம் இருக்க முடியாதாக்கள் மூன்று நாள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் வைகாசி விசாகம் மட்டும் விரதம் இருக்கலாம். நான் சனி ஞாயிறு திங்கள் மூன்று நாளுமே விரதம் இருக்கிறேன். ஸோ திங்கட்கிழமை மௌன விரதமும் இருக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். பூஜை அறையில் விளக்கு எல்லாம் ஏற்றி முடிய நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன். ஸோ இனிமேல் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலாம்னு இருக்கிறேன். கொஞ்ச நாளாக வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்கிறதில்லை. எகைன் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்கு. ஸோ தொடர்ந்து வந்து உங்களுக்குமே பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோஸ் வந்து வந்து கொண்டிருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுமெண்டா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நிலைவாசலில் தீப ஆராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே தீப ஆராத்தி காட்டுறேன். வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, இருந்தாலுமே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நானுமே தொடர்ந்து வந்து வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களோட கொமெண்ட்ஸுமே நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட கொமெண்ட்ஸ் தான் எனக்கு ஒரு பூஸ்டாக இருக்குது. ஸோ நான் என்னோடய வீடியோவில் வந்து ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் நீங்கள் வந்து கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த தரம் நான் அந்த பிழை இல்லாத மாதிரி என்னோடய வீடியோஸை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தீப ஆராத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காற்று. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஊதுபத்தி சாம்பிராணி ரெண்டுமே வீட்டுக்கு வந்து கட்டாயம் போடணும். ஊதுபத்தி சாம்பிராணி வீட்டில் போடுறதால மனசுலையுமே தீய எண்ணங்களை வந்து வர விடாமல் நல்ல எண்ணங்களை கொண்டு வரும்.
இப்போல்லாம் கூடுதலாக பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி தான் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு விஷயமா வந்து நானுமே கற்றுக்கொள்கிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்கிறதால அவ்வளோ ஒரு நன்மைகள் கிடைக்கும். ஸோ நீங்கள் யாராவது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இன்னுமே செய்யாமல் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றையிலிருந்தே துவங்குங்க பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்கிறதுக்கு. ஏர்லி மார்னிங் எழும்பி பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றி பாருங்க, உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். வேண்டுதல்கள் நிறைவேறுறதை தாண்டி மார்னிங் வந்து எழும்பி இந்த தீபம் எல்லாம் ஏற்றி பூஜை செய்கிற நேரம் மனசுமே ரிலாக்ஸ் ஆகும். அதோட ஏர்லி மார்னிங் எழும்புறதால எங்களோட ஹெல்த்துமே நல்லா இருக்கும். நிலைவாசலுக்கும் பூஜை அறைக்கும் ஊதுபத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு சாம்பிராணி காற்று. எங்களோட பூஜை அறை ஒரு ஆள் நின்று பூஜை செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுவுமே எங்களோட ஹோலில் கொஞ்சம் சின்ன ஒரு இடத்துல தான் நாங்கள் பூஜை அறை வச்சுருக்கிறோம். இப்போ அந்த பூஜை அறைக்கு கொஞ்சம் திருத்த வேலைகள் செய்ய போகிறோம். ஸோ நாளையிலேருந்து அதுவுமே ஸ்டார்ட் பண்ணுறோம். இருந்தாலும் நாளன்றைக்கு வைகாசி விசாகம், அதுக்குள்ளே அந்த திருத்த வேலை எல்லாமே முடிச்சு வீடு வாசல் எல்லாமே நான் கழுவி எடுத்துருவோம். வைகாசி விசாகத்துக்கு வந்து முருகருக்கு வந்து அபிஷேகம் அலங்க அலங்காரங்கள் எல்லாமே செய்கிறதுக்காக. நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே சாம்பிராணி காட்டுறேன். என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கால் பண்ணி இந்த சாம்பிராணி போகிற ஸ்டாண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னவா. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏனென்றால் ஒவ்வொரு பொருளுமே நான் பார்த்து பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறேன். அப்படி வாங்குற நேரம் யாராவது கொமெண்ட்ஸ் பண்ணுற நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லி அது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. பித்தளை பொருள்கள் எல்லாமே ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் கொஞ்சம் ரேட் கூடத்தான். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து எடுக்கிறபடியால். இருந்தாலும் பூஜைக்காக வந்து ஒவ்வொரு ஒரு பொருளை வந்து நான் வாங்கி கொண்டிருக்கிறேன். பூஜையை தாண்டி யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதுனால பார்க்குற உங்களுக்குமே போர் அடிக்காமல் இருக்கணும்ன்றதுக்காக நான் வந்து சில சில பொருட்கள் வந்து வாங்கி கொண்டு இருக்கிறேன். பூஜை அறையிலையுமே சாம்பிராணி காட்டி முடிய நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி எடுக்கிறேன். நிலைவாசலையும் வீட்டையும் எவ்வளவு மங்களகரமாக வச்சிருக்கிறோமோ அதே போலத்தான் தெய்வீக சக்தியுமே அங்கே நிறைஞ்சிருக்கு. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் மங்களகரமாக வச்சிருப்போம். அதோட வந்து வீட்டையுமே நல்லா நீட்டாக வச்சிருப்போம்.
இந்த கோலத்தில் உள்ள மாவு எல்லாமே அங்கங்கே சிந்தி இருக்குது. அதுக்கு காரணம் இந்த தேரைகள் வெளியே பாயிறபடியால் அந்த மாவு எல்லாமே சிந்தி இருக்குது. அதுக்கு என்ன செய்கிறேன்னு எனக்குமே தெரிய இல்லை. கோலங்களை வந்து கலைக்கிற நேரம் எனக்குமே பார்க்க கவலையாக தான் இருக்குது. பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு கோலம் போடுற நேரம் கோலம் வந்து கலைஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் கோவமும் கவலையும் தான் இருக்குது. எனக்கு கோலம் போடுறதுக்கு தான் நிறைய நேரமுமே எடுக்கும். அப்படி கஷ்டப்பட்டு கோலம் போடுற நேரம் ஏதாவது ஒன்று வந்து இந்த கோலத்தை கலைக்கிற நேரம் ஒரு பக்கம் கோபமும் இன்னொரு பக்கம் கவலையாகவும் இருக்கும். நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே கற்பூர ஆராத்தி காட்டிட்டேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த தீபத்துக்குமே கற்பூர ஆராத்தி காட்டிட்டேன். நான் வந்து பூஜை செய்கிற நேரம் பிரம்ம முகூர்த்த தீபத்துக்குமே பூஜை எல்லாமே செய்திருவேன். ஸோ என்னோட பூஜை அறையில் ஆஞ்சநேயர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ இந்த ஆஞ்சநேயர் படம் வந்து பார்க்குற நேரம் அப்படியே ஆஞ்சநேயர் தத்துருவமாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். கற்பூர ஆராத்தி காட்டி முடிய பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த தீபத்தால் ஆராத்தி எடுக்கிறேன். நிலைவாசலுக்கு பிரம்ம முகூர்த்த தீபத்தால் ஆராத்தி காட்ட இயலாது, ஏனென்றால் வெளியே கொண்டு போனால் காற்று விடாது. ஸோ அதனால் பூஜை அறைக்குள்ளேயே பிரம்ம முகூர்த்த தீபத்தால் ஆராத்தி எடுத்துட்டேன். ஸோ இப்படித்தான் என்னோடய பூஜை வந்து இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பதிவு இதுதான். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.